Hi friends, நான் உங்கள் Rajasekar from B R Walks and Talks. இது நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே நீங்கள் கேட்கணும், அந்த கதைகளை கேட்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனல் போடக்கூடிய வீடியோஸ்னுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு ரீச் ஆகும். உடனே ஓப்பன் பண்ணி அதில் இருக்கக்கூடிய கதைகள் எல்லாமே கேட்கலாம். கேட்டுட்டு ஒரு லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்க. அந்த வீடியோ பற்றின, அந்த கதை பற்றின அபிப்பிராயத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய ஒரு கதை என் வீட்டு மூன்றாவது அறை அப்படிங்கிற அருமையான ஒரு சிறுகதை. படித்ததில் பிடித்த கதை. அதனால இந்த வீடியோல நான் பதிவு பண்ணியிருக்கேன். கேட்கலாமா? குடும்ப சிறுகதை, என் வீட்டு மூன்றாவது அறை. அம்மாவுக்கு பாடம் நடத்திய பையன். அப்பா, என்னடா தாத்தாவையும் பாட்டியையும் பார்க்கணும் போல இருக்குப்பா. ஞாயிற்றுக்கிழமை போலாண்டா. இவ்வளோ பெரிய வீடு இருக்கு, எதுக்கு அவங்கள எங்கேயோ கொண்டு போய் வச்சிருக்கீங்க? எப்பவாச்சும் பார்க்க போறப்பெல்லாம் அவங்க எப்படி அழுவுறாங்க தெரியுமாப்பா? எங்களை வீட்டுக்கு கூட்டிட்டு போன்னு உங்ககிட்ட கேட்டாங்களாடா? ஒரு தடவை கூட அப்படி கேட்டதில்லப்பா. நல்லா படிக்கணும், நல்லா சாப்பிடணும், அப்பா அம்மா பேச்ச கேட்டு சமத்தா இருக்கணும், இப்படிதான்ப்பா சொல்லுவாங்க. ஆனா போயிட்டு வரேன்னு சொன்னதும் கைய புடிச்சுக்குவாங்கப்பா. அவங்க கண்ணெல்லாம் கலங்கும், கையெல்லாம் நடுங்கும்பா. எனக்கு ஒரு மாதிரி ஆயிரும்பா. இப்ப என்ன பண்ணணுங்கிற? அவங்கள போய் பார்த்துட்டு வரணுமா, இல்ல வீட்டுக்கு கூட்டிட்டு வரணுமா? அவங்கள நம்ம கூடவே வச்சுக்கலாம்ப்பா. சரிடா, நான் சொல்ற மாதிரி நீ செஞ்சின்னா தாத்தாவும் பாட்டியும் வீட்டுக்கு வந்துருவாங்க. என்ன செய்யணும் சொல்லுங்கப்பா, என்ன வேணா நான் செய்யறேன்ப்பா. அவன் என்ன செய்ய வேண்டும் என்பதை அப்பா விளக்கமாக சொல்கிறார். இரண்டு நாட்கள் கடந்து வந்த ஒரு சனிக்கிழமை அரை நாள் பள்ளிக்கூடம் முடிந்து வீட்டுக்கு வந்த மகன் கையில் ஒரு பரிசு கோப்பையோடு அம்மாவை தேடுகிறான். மா மா, என்னடா செல்லம்? பள்ளிக்கூடத்துல எனக்கு பரிசு கோப்பையை கொடுத்தாங்கம்மா. அப்படியா? வெரி குட்ரா, வெரி குட். ஆமா, எதுக்காக கொடுத்தாங்க? என் வீடு அப்படிங்கிற தலைப்புல ஓவிய போட்டி வச்சாங்கம்மா. நான் ஒரு வீடு கட்டுனா எத்தனை அறை இருக்கும், அதுல யாரெல்லாம் இருப்பாங்க, வீட்டை சுத்தி எப்படி பராமரிப்பீங்க, வீடு என்ன டிசைன்ல இருக்கும், இது மாதிரி அம்சங்களோட எங்க கனவு வீட்டை வரைஞ்சு கொடுக்க சொன்னாங்கம்மா. ஓஹோ, நீ எப்படி வரைஞ்ச? நான் நம்ம வீட்டையே ரோல் மாடலா வச்சு வரைஞ்சேம்மா. சூப்பர்ரா, அதான் பரிசு கிடைச்சிருக்கு. இது உன்னோட அப்பா டிசைன் பண்ண வீடாச்சே, நீ வரைஞ்ச படத்தை காட்டேன் பார்க்கலாம். இதோ இந்தாங்கம்மா பாருங்க. அடடா, அழகா இருக்கே. முன்னால ஒரு பூந்தோட்டம், பின்னால ஒரு காய்கறி தோட்டம், வீட்டை சுத்தி தென்னை, முருங்கை, பப்பாளி மரங்கள். சூப்பர்ரா என்று அம்மா பாராட்டினாள். வீட்டுக்குள்ள பாருங்கம்மா. ஐயோ, விசாலமான ஹாலு, ஹாலோட ரெண்டு பக்கமும் அறைகள். ஒன்னு உனக்கும் உன்னோட மனைவிக்கும் ஓகே, ஒன்னு உன்னோட குழந்தைகளுக்கு டபுள் ஓகே. எதிர்த்தாப்புல கிச்சன், அதுக்கு பக்கத்துல ஒரு ரூமை பூட்டி கிடக்குதே, ஏண்டா? பாத்ரூமா? ஆமா, எங்களோட ரூம் எங்க?
ஐயோ அம்மா, பாத்ரூம் வெளியே இல்ல, மூணு ரூம்லயும் அட்டாச்சு பூட்டி கிடக்குதே, அதுதான் உங்க ரூமு. அதுல என்ன எழுதியிருக்கேன்னு படிச்சு பாருங்க. அப்பாவையும் அம்மாவையும் முதியோர் இல்லத்தில் சேர்த்து விட்டதால் இந்த அறை பூட்டப்பட்டிருக்கிறது. என்னடா இப்படி எழுதியிருக்கிற? உங்களை விட நான் பரவாயில்லம்மா. நீங்க தாத்தாவையும் பாட்டியையும் முதியோர் இல்லத்துல சேர்த்துட்டு அவங்க ரூமை ஸ்டோர் ரூம் ஆக்கிட்டீங்க. ஆனா நான் உங்களை முதியோர் இல்லத்துல சேர்த்தாலும் உங்க ரூமை உங்க ரூமை மட்டும்தான் வச்சிருக்கேன். இந்த ஒரு பாயிண்ட்டுக்காக தாம்மா எனக்கு முதல் பரிசே கிடைச்சது என்றான் குதூகலத்துடன். அட போடா, நீயும் உன்னோட பாயிண்ட்டும் என்று வருத்தத்துடன் கூறினாள் அம்மா. ஏங்க, நான் ஸ்டோர் ரூமை சுத்தம் பண்றேன், நீங்க காரை ரெடி பண்ணுங்க, போய் அத்தையையும் மாமாவையும் கூட்டிட்டு வந்துடலாம். என்ன திடீர்னு? நாளைக்கு தானே ஞாயிற்றுக்கிழமை, இன்னைக்கே பார்க்க போலாங்கிற? நாளைக்கு ஏதாவது ப்ரோக்ராம் வச்சிருக்கியா? உன் மண்ணங்கட்டி, நாம அவங்கள பார்க்க போகலைங்க, கூட்டிட்டு வர போறோம். கனவு எதுவும் கண்டியா அவங்கள கூட்டிட்டு வந்து கொஞ்ச நாள் வீட்டுல வச்சிருக்கணும்னு? கனவு இல்லைங்க, என் பையன் எனக்கு கத்து தந்த பாடம். அவங்கள நிரந்தரமா நம்ம கூடவே வச்சுக்க போறோம். அதுவும் ராஜா ராணி ஆட்டம். காரை ரெடி செய்வது போல் போர்டிகோ சென்ற அப்பாவும் மகனும் உள்ளங்கைகள் உயர்த்தி தட்டி கொண்டார்கள். செம நடிப்புடா மகனே. நீங்க சொன்னபடி செஞ்சேன்பா, ஆனா செம மூளப்பா உங்களுக்கு. இருவரும் பாராட்டி கொண்டனர். இவர்களை பார்த்ததும் வாயகல சிரிக்கப் போகும் தாத்தா பாட்டியைப் போல காசுக்கு வாங்கிய அந்த பரிசு கோப்பையும் வாய் விரிய சிரித்துக் கொண்டிருந்தது. சிறுகதை முற்றும். நன்றி.